சங்கீதம் 2வது அதிகாரம் 8வது வசனம், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். தேவன் நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரத்தை தருகிற தேவன். அநேகருடைய வாழ்க்கையில சுதந்திரமே இல்லை, ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கை இல்லை. அவர்கள் வாழ்க்கையில கசப்பான ஒரு வாழ்க்கையா இருக்கிறது, ஒரே போராட்டமான வாழ்க்கையா இருக்கிறது. இந்த உலகம் ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். அநேக நேரங்களில் இதை புரிந்து கொள்ள மாட்டோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக தான் இருக்க வேண்டும். வசனம் இதைத்தான் சொல்லுது. ஒரு மனுஷன் வாழ்க்கை எப்பவுமே அவன் வாழ்க்கையில ஆசீர்வாதமாகவே இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய குணங்கள் மாறிவிடும். அவன் நினைப்பதெல்லாம் அவன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து விட்டால் அவனுடைய குணங்கள், அவனுடைய நல்ல குணங்கள், நல்ல பேச்சுகள், நல்ல ஒரு வாழ்க்கை, அவன் வாழ்க்கையில பெருமையான மனுஷனா மாறிடுவான். உலகத்திலேயே மிகவும் மோசமான, மிகவும் தன்னை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னா அது பெருமை என்பதாக வேதம் சொல்லுகிறது. பிசாசாகிய வலுசர்ப்பம், அதாவது இயேசு ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வருகிறதுக்கு காரணமா இருக்கிற பிசாசானவனாகிய சாத்தான் என்பவன் பரலோகத்துல இருக்கும் பொழுது அவன் கர்வம் கொண்டு பெருமை கொண்டு, நான் கடவுளுக்கு மேல உட்காருவேன், நான் கடவுள் மாறி மாறிடுவேன், கடவுளை தள்ளிட்டு நான் வந்துடுவேன் என்பதாக அவன் சொன்னதுனால அவன் அங்கிருந்து தள்ளப்பட்டான். என்று அநேகருடைய வாழ்க்கையில பெருமை மேட்டிமைகள் இருக்கும் பொழுது கடவுள் வாழ முடியாது. சுதந்திரமாக உங்க வாழ்க்கையில சுதந்திரத்தை கொடுக்க தேவன் விரும்புகிறார். என்னை கேளு அப்படின்னு என்பதாக சொல்லுகிறார். இன்று அநேகர் கேட்கிறோமா? நம்ம என்னத்தை கேட்கிறோம்? நம்ம வாழ்க்கையில சமாதானத்தை கேட்கறது இல்லை, சந்தோஷத்தை கேட்கறது இல்லை, மன நிம்மதியை கேட்கறது இல்லை, நிம்மதியான வாழ்க்கையை கேட்கறது இல்லை. என்ன கேட்கிறோம்? எனக்கு இது கொடுங்க, அது கொடுங்க, அது கொடுங்க, எல்லாம் வர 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 உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தான் அதிகமாகும். நம்ம எது எது நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குதோ, எப்படி என்ன என்ன காரியம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அதில் சமாதானமாக நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு சுதந்திரத்தை தாங்க, எனக்கு சொந்தமான ஜனங்களை கொடுங்க, எனக்கு சமாதானமாக என்னை இருக்க வைங்க என்பதாக கேளுங்க. ஆண்டவர் சமாதானமாக இருக்க வைப்பாரு, உங்களை திருப்தியான வாழ்க்கைக்குள்ள நடத்துவாரு. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக இந்த சங்கீதத்தின் மூலமாக. ஆமென்.